பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஓராவது kalaimanna செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாக ஆறாவது மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை வாலிபர் பகுதிக்கு நேராக நம்மை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். தேவன் நல்லவராயிருக்கிறார். இந்த காலை மன்னாவை கவனிக்கிற நீங்கள் எல்லாருமே நாளை தினத்துல குடும்பத்தோடு உங்களுடைய சபைகளில் சென்று தேவனை ஆராதியுங்கள், தேவனை மகிமைப்படுத்துங்கள். இந்த நாளிலே பரிசுத்தமாகுங்கள். தேவன் நிச்சயமாகவே நாளைக்கு ஆராதனையில உங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்வார். பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ள வேண்டும். விசேஷமாய் இந்த நாளிலே நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், ரட்சிக்கப்பட்ட வாலிபர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். அவர்கள் தேவ சித்தம் செய்வதற்கு தன்னை முழுவதுமாய் அர்ப்பணிக்கும்படியாக ஜெபி ஜெபிக்க வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையோடு வாலிபர்கள் இருந்துவிடக்கூடாது. தான் அங்க வைக்கிற திருச்சபையோடு இணைந்து ஊழியத்தை செய்ய வேண்டும். தேவ சித்தத்தை செய்யும்படியாக ஜெபிப்போம். வாலிபர்களை நம்பி ஆண்டவர் இருக்கிறார். இந்த kalaimanna ஆதாரத்திற்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின எட்டாம் அதிகாரம் அதில் உள்ள பதினாறாவது வசனம். நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி கொடுக்கிறார். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, என்னுடைய செய்தியின் தலைப்பு ஆவியானவரின் சாட்சி. இந்த ஆவியானவருடைய சாட்சி எங்கே இருக்கிறதுன்னு சொன்னால் நம்முடைய ஆவியில தான் இருக்கிறது. இதை பரிசுத்த ஆவியானவர் சாட்சி கொடுக்கிறார். உங்க வாழ்க்கையில உங்களுடைய ஆவி எப்படி இருக்கிறது? எவனுடைய ஆவியில் கபடம் இல்லாது இருக்கிறதோ அவன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அநேக நேரங்கள்ல நம்முடைய ஆவி தேவனுக்கு பிரியமாய் இருக்கிறதா? ஏனென்று சொன்னால் தேவன் நம்முடைய வாழ்க்கையில ஆவி, ஆத்துமா, சரீரத்தை வைத்திருக்கிறார். இந்த ஆவி தேவனுக்கு பிரியமாய் இருக்க வேண்டும். ஆவியானவர் நம்மை குறித்து சாட்சி கொடுக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் பெற்று கரையேறின உடனே பரிசுத்த ஆவியானவர் புறாவை போல இறங்கி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாய் இருக்கிறேன் என்று சொல்லி சாட்சி கொடுத்தார். இயேசு ஒரு வாலிபன், அவர் ஞானஸ்தானத்துக்கு அர்ப்பணித்திருக்கிறார். ஞானஸ்தானம் எடுத்து கரையேறின உடனே வானம் திறக்கப்படுகிறது. இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான வாலிபர்களே, வாலிபர்களுடைய பெற்றோரே, உங்க வாலிபர்கள், உங்க பிள்ளைங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில எப்படி இருக்கிறாங்க, அவங்க ஆவி எப்படி இருக்கிறது சொல்லி, அவங்களுடைய நடத்தை எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு நன்றாகவே தெரியும். எனவே நீங்கள் அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆவியானவர் சாட்சி கொடுக்கணும். என்னைக்குமே தாம் பிள்ளைகளை பெற்றோர் நல்லா தான் சொல்லுவாங்க. காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு சொல்லி ஒரு பழமொழி இருக்கு. அதாவது பெற்றோர் பிள்ளைகளை விட்டு கொடுக்க மாட்டாங்க, ஆயிரம் தவறு செஞ்சாலும். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் அப்படி அல்ல, அவர் சாட்சி கொடுக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில உங்க பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில பிள்ளைங்க எப்படி இருக்கிறாங்கன்னு சொல்லி யோசித்து பாருங்க. ஆவிக்குரிய வாழ்க்கையில எப்படி இருக்காங்கன்னு கவனிச்சு பாருங்க. பிள்ளைங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில சரியில்லாம உலகத்துல அவங்க கோடி ரூபாய் சம்பாதிச்சாலும் அதெல்லாம் பூஜ்ஜியம்தான். ஆனா இயேசு முதல்ல வந்து எத்தனை பூஜ்ஜியம் இருந்தாலும் அது மதிப்பு தான். எனவே நம்முடைய வாழ்க்கையிலும் சரி, நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் சரி, ஆவியில சோதிச்சு பார்க்கணும். ஆவியில பரிசுத்த ஆவியானவர் சாட்சி கொடுக்கணும். அப்போஸ்தலனாகிய பவுலை பரிசுத்த ஆவியானவர் நடத்துகிறார். ஒவ்வொரு பட்டணங்கள் தூரம் போகும்போது பவுலுடைய ஆவியிலேயே பரிசுத்த ஆவியானவர் பேசுகிறார். இந்த பட்டணத்துல இப்படி இருக்கும், இப்படி இருக்குன்னு சொல்லி. நம்முடைய வாழ்க்கையில கூட நம்முடைய ஆவியை சோதிச்சு பார்க்கணும். நம்மள்ட்ட பரிசுத்த ஆவியானவர் எப்பவும் பேசுறாரா? பரிசுத்த ஆவியிலே நம்ம இணைந்து இருக்கிறோமா? பரிசுத்த ஆவியா நம்மோடு இருப்பதற்கு என்ன பெருமை அடையாளம்? சின்ன தவறு செஞ்சாலும் பரிசுத்த ஆவியான துக்கப்படுவதை நாம் அனுபவிக்க முடியும். அது நம்முடைய வாழ்க்கையில பரிசுத்த ஆவியானவர் கண்டித்து உணர்த்துவார். நாம் செய்வதெல்லாம் சரி என்று நம்மை நாமே அப்படி நினைத்து கொண்டு இருப்போம் என்று சொன்னால் அது சரி கிடையாது. சில நேரங்கள்ல தவறு செய்யும் போது சில நேரத்துல பரிசுத்த ஆவியானவர் கண்டிச்சு உணர்த்துவார், எச்சரித்து நடத்துவார். எனவே நம்முடைய வாழ்க்கையில யோசிப்போம், நம்முடைய ஆவி எப்படி இருக்கிற சொல்லி. அவர் இதனாலே தேவனுடைய பிள்ளைகள் என்று அறிகிறோம் சொல்லி வசனம் சொல்லுது. எனவே தேவனுடைய பிள்ளைகளாய் நாம் இருக்கும்போது நம்முடைய ஆவி பரிசுத்த ஆவியானவர் நடத்தப்படும். எனவே கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேளைக்காய் ஜெபிக்கிறோம். நாங்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்பதை ஆண்டவரே நீர் எங்களுடைய ஆவியிலே ஆண்டவர் பேசுகிறீர். அந்த பரிசுத்த ஆவியானவர் சாட்சி கொடுக்கிறீர். தொடர்ந்து ஆண்டவரே உமக்கு பிரியமாய் வாழ உதவி செய்யுங்க. குறிப்பாக நாளை நடைபெறுகின்ற ஆராதனைக்காய் ஜெபிக்கிறோம். அந்த ஆராதனையில எல்லா பரிசுத்தவான்களையும் நீர் பயன்படுத்துவீராக. எல்லா திருச்சபை மக்களும் தங்களுடைய சபையில அங்கு வைத்து தேவனை பரிசுத்தத்தோடு ஆராதிக்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். தொடர்ந்து ஆண்டவர் ஸ்தோத்திரம். கர்ப்பகால ஸ்திரீகளுக்கு ஜெபிக்கிறேன். குழந்தைக்கு வேண்டிய வளர்ச்சி ஏற்றவல்ல சுகப்பிரசவத்தை கட்டளையிடுவீராக. குறிப்பாக வாலிபர்கள் மீது தேவ கரம் இருப்பதாக. அநேக வாலிபர்களை கர்த்தர் ஊழியத்துக்காய் அழைப்பீராக. உம்முடைய ஊழியத்தை நிறைவேற்றட்டும் என்று ஜெபிக்கிறேன். அவர்கள் மேல் இருக்கிற தெய்வீக திட்டத்தை புரிந்து கொள்ளட்டும் என்று ஜெபிக்கிறேன். தொடர்ந்து நீர் ஆசீர்வதிப்பீராக, நடத்துவீராக. இயேசுவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே. ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழுவதுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை kalaimanna செய்தி சந்திக்கிறேன். அதுவரை தேவன் கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாகவும் மனதை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.
அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.